பூமியே நம் சாமி என்கிற தலைப்பில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தை நடத்தி வருகிறது. இப்படி ஒரு தலைப்பில் ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு மிகச் சரியான ஒரு இடம் இந்த குமரி நிலப்பரப்பினுடைய இந்த களியக்காவிளை நிலம்தான். சரியாக 68 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலப்பரப்பு, இந்த நிலத்தை, இந்த பூமியை சாமியாக கருதி பல உயிர் தியாகம் செய்து ரத்தம் சிந்தி மலையாள ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு மீட்டெடுப்பதற்காக எண்ணற்ற போராளிகள் உயிர் தியாகம் செய்த நிலம் இந்த நிலம், இந்த மண். பெரும் போராட்டங்களை அன்றைக்கு குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களுடைய தலைமையிலே நடத்தி இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு மறுபடியும் இணைத்தார்கள். ஆனால் அன்றே பல பகுதிகளை நாம் இழந்தோம், பல பகுதிகளை இழந்தோம். இந்த எல்லை பகுதிக்கு வெகு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்யாற்றின்கரை தாலுகாவை நாம் இழந்தோம். நெய்யாற்றின்கரை தமிழர் நிலப்பரப்பு, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நிலப்பரப்பு நெய்யாற்றின்கரை. அன்றைக்கு மலையாள ஆதிக்கத்தின் பிடியின் கீழ் இந்த குமரி நிலம் இருந்தபோது மலையாளம் திணிக்கப்பட்டது, தமிழ் மொழி அப்புறப்படுத்தப்பட்டது. மலையாள கல்வி திணிக்கப்பட்ட காரணத்தால் தமிழர்கள் தமிழ் படிக்க முடியாமல் மலையாளத்தை படித்தார்கள். கணக்கெடுப்பின் போது தமிழர்கள் மலையாளம் படித்தார்கள், பேசினார்கள் என்கிற காரணத்திற்காக அவர்களை மலையாளிகளாக மாற்றி நெய்யாற்றின்கரை மலையாளிகளுக்கு சொந்தமான பகுதி என்று சொல்லி நெய்யாற்றின்கரையை கேரளாவோடு இணைத்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதன்மையான பிரச்சனைகளில், உயிர் நாடி பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய முல்லை பெரியார் யாருக்கு சொந்தம்? இந்த மண்ணுக்கு சொந்தம், நமக்கு சொந்தம். தேவிகுளம் பீர்மேடு தமிழர் நிலப்பரப்பு, மூணாறு தமிழர் நிலப்பரப்பு, செங்கோட்டை காடு பகுதி நமக்கு சொந்தமானது, சித்தூர் தாலுகா நமக்கு சொந்தமானது. இந்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் வைத்து 68 ஆண்டு காலத்திற்கு முன்பு நமது தாத்தன் பாராளுமன்றத்தில் முழங்கினான். தேவிகுளம் தமிழர் நிலப்பரப்பு, பீர்மேடு தமிழர் நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு இணைப்பதுதான் சரி என்று முழங்கினார், போராடினார். ஆனால் அன்றைக்கு இது நடக்கவில்லை, அன்றைக்கு நடக்கவில்லை. ஆனாலும் இந்த குமரி நிலப்பரப்பை நம்மோடு மீட்டு தந்தார்கள். ஆனால் சமகாலத்தில் என்ன நடக்கிறது? பல உயிர் தியாகம் பெற்று மலையாள ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து மீட்டெடுத்த இந்த குமரி நிலப்பரப்பினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு விழிஞம் கடற்கரையிலே கொட்டப்படுகிறது. ஏதோ அதானியினுடைய துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிகளுக்காக இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரள கடலில் கொட்டப்படுகிறது என்று மட்டும் நாம் நினைத்துவிடக் கூடாது.
அந்த துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிக்கு மட்டும்தான் மலைகள் செல்கிறதா? இல்லை, இல்லை, எவனும் மறுத்து பேச முடியாது. கேரளாவினுடைய அத்தனை கட்டுமான பணிகளுக்கும் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்படுகிறது. 600-700 லாரி ஒவ்வொரு நாளும் செல்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர், 6 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக இருக்கிறீர்கள்? எதற்காக இருக்கிறீர்கள்? கேட்டா சொல்றாங்க, அது இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம். ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கனிமங்களை எடுத்துச் செல்வதற்கு இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் அனுமதிக்கிறது. அது ஒன்றிய அரசுடைய சட்டம். அதனால் எங்களால் கடத்தலை தடுக்க முடியவில்லை என்று பேசுகிறார்கள். நாங்கள் அவர்களிடத்தில் எழுப்பக்கூடிய ஒரே ஒரு எளிமையான கேள்வி என்ன தெரியுமா? நீ சொல்கிற இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் என்பது காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி கேரளா வரைக்கும் பொருந்தும் தானே? இந்த நாடு முழுமைக்கும் உன்னுடைய இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் பொருந்தும் தானே? அப்படி என்றால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி கன்னியாகுமரியிலிருந்து இந்த களியக்காவிளை செக் போஸ்ட் தாண்டி கேரளாவுக்கு இந்த மண்ணினுடைய மலைகளை உடைத்து நொறுக்கி கடத்த முடியும் என்றால், அதே சட்டத்தை பயன்படுத்தி கேரளாவிலிருந்து ஒருபடி மண்ணை களியக்காவிளை செக் போஸ்ட் தாண்டி கன்னியாகுமரிக்குள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா? முடியுமா? அப்ப என்னடா சட்டம்? என்ன சட்டம் கொண்டு வர்றோம்? அங்கிருந்து இங்கிருந்து மலையெல்லாம் அங்க போய் கடத்தி கொண்டு போயிட்டு அங்கிருந்து கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகளை இந்த மண்ணில் கொண்டு கொட்டுகிறார். என் அன்பு மக்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரே ஒரு செய்தி தான். மலையை உடைச்சான், மலையை முடிச்சுட்டான், இல்ல நீர்நிலைகளை எல்லாம் அழிச்சுட்டான், இல்ல என் தாத்தன் காமராஜருடைய காலத்தில் இந்த மண்ணில் 5000 குளங்கள் நீர்நிலைகள் இருந்திருக்கிறது. இன்றைக்கு 2000 2500 குளங்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் அழித்து விட்டான். ஒண்ணு இல்லை. இன்னைக்கு இதை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, சிறையில் அடைப்பது. கடைசி என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? இந்த மண்ணில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஒரு பரப்புரை வைக்கப்பட்டது இல்லையா? என்ன பரப்புரை வைக்கப்பட்டது? பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும், அதனால் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள். கிறிஸ்தவருடைய பாதுகாவலர் திமுக, அதனால் கிறிஸ்தவருடைய பாதுகாவலர் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று தெரு தெருவாக வாக்கு கேட்டார்கள் இல்லையா? அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த மண்ணில் இதுவரைக்கும் நடந்திராத ஒரு கொடூரம், ஒரு கொடுமை இந்த மண்ணில் நடத்தப்பட்டிருக்கிறது. தேவாலயத்தில் படுகொலைங்க, தேவாலயத்தில் படுகொலை. கன்னியாகுமரி மண்ணில் தேவாலயத்தில் பாதிரியார் முன்னிலையில் திமுகவின் ஒன்றிய செயலாளர் தேவாலய மேடையில வைத்து படுகொலை செய்கிறான் என்றால் இதற்கு பொறுப்பு யார்? யார் காரணம்? யாரெல்லாம் இந்த மண்ணில் கிறிஸ்தவனுடைய பாதுகாவலர் திமுக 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 என்று வீடு வீடாக சென்று வாக்கு செலுத்தினீர்களோ நீங்கள் அத்தனை பேரும் காரணம். நீங்கள் தான் பதில் சொல்லணும். நாங்கள் அப்போதே சொன்னோம், திமுகவுக்கு வாக்கு திமுக வரலாறு ரொம்ப மோசம். அதிமுக சரியில்லை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு மாற்று திமுக என்று சொல்லி திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவது என்பது குழி தோண்டி அந்த குழியில் உங்களை நீங்களை புதைப்பதற்கு சமம். அவன் செய்கிற அத்தனை தவறுகளுக்கும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். அந்த தவறுகளில் உங்களுக்கும் பங்கு வந்து சேரும். அதனால் திமுகவுக்கு வாக்கு கேட்காதீங்கன்னு. இன்னைக்கு என்ன நடந்தது? இன்றைக்கு என்ன நடந்தது? இன்றைக்கு தேவாலயத்திலே படுகொலை நடந்திருக்கிறது என்றால் தவறு யாருடையது? யாருடையது? இன்றைக்கு வெள்ளை அங்கியில், புனிதமான வெள்ளை அங்கியில் இன்றைக்கு ரத்த கரை வடிந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? திமுகவோடு நீங்கள் வைத்த தவறான சேர்க்கை, திமுகவுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு, திமுகவோடு நீங்கள் வைத்த கூட்டணி தான் இன்றைக்கு திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் செய்த படுகொலைக்கு நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தலை குனிந்து நிற்கிறீர்கள். ஒரே ஒரு செய்தி தான் நான் அன்பு மக்களுக்கு சொல்கிறேன், ஒரே ஒரு செய்தி தான் சொல்கிறேன். இந்த மண்ணினுடைய மலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மண்ணின் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மக்கள் படித்தவர்கள், பண்பட்டவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தன்மானம் கொண்டவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள். கருணை உள்ளம் கொண்ட இந்த மண்ணினுடைய மக்கள் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கொலைகார கும்பலுக்கு, தேவாலய மேடையை வைத்து படுகொலை செய்த கும்பலுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த மாட்டீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்க கையில இருக்கு, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. நன்றி, வணக்கம்.